Hi friends, welcome to my channel. நேற்று பார்த்தீங்கன்னா ஏகாதசி கோயிலுக்கு போன வீடியோ போட்டிருந்தேன். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விரதம் 2 நாள் முடிஞ்சு, 2 நாள் விரதம் நான் வந்து மாவு விரதமும் சாப்பாட்டு விரதமும் விட்ட விரதத்தோட வீடியோ கிளிப்ஸ் போடுறேன். வாங்க பார்க்கலாம்.
இதை ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுக்க வேண்டியதானம்மா? நான் வந்து வச்சுக்குவேன்ல.
வீடியோ பார்த்துட்டிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்படி தான் விரதம் விட்டேன். பெருமாளுக்கு சிறப்பாக விரதம் இந்த வருஷம் ஏகாதசி விரதம் முடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். பாய். பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்துலேயே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.